இருக்கன்துறை பகுதி ஒன்று சர்வே எண் அறுநூத்தி பதிமூணு அறுநூத்தி நாற்பத்தி மூணுல புதுசாக ஒரு கல்குவாரி அமைப்பதற்காக இன்னைக்கு அனுமதி கேட்டு இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டம் செட்டிகுளம் திருமண மன்றத்தில் வச்சு நடந்துச்சு. இந்த கல்குவாரிக்கு வந்து நம்ம சிறு கனிம சட்ட விதிகளின்படி வந்து அனுமதியை வழங்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய விதிமீறல்கள் வந்து இதில் மீறப்பட்டு இருக்கிறது. அதாவது இந்த கல்குவாரி அமையக்கூடிய புல எண் அறுநூத்தி பதிமூணு அப்புறம் அறுநூத்தி நாற்பத்தி மூணு இது பக்கத்திலேயே ஐம்பது மீட்டர் தொலைவு கூட இல்லாம பத்து மீட்டர் தொலைவிலேயே ஒரு மயான சுடுகாடு ஒன்று இருக்குது. அதாவது இந்த சட்டமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கல்குவாரி அமையுதுன்னா அது பக்கத்துல ஐம்பது மீட்டருக்கு அங்கதான் சுடுகாடு இருக்கணும்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா பத்து மீட்டர்ல ஒரு சுடுகாடு, அதாவது சர்வே எண் அறுநூத்தி பன்னிரெண்டுல ஒரு பத்து மீட்டர்ல ஒரு சுடுகாடு, அறுநூத்தி நாற்பத்தி மூணு அந்த சர்வே நம்பர் பக்கத்துல ஒரு இருபது மீட்டர்ல ஒரு சுடுகாடு, ரெண்டு சுடுகாடு இந்த கல்குவாரி அமையக்கூடிய புலையன் பக்கத்திலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்குவாரிக்கு அனுமதி கேட்டிருக்கிறது இது வந்து இரண்டாவது முறையாக அனுமதி கேட்டிருக்குது. ஏற்கனவே இந்த இடத்துல இதுக்கு முன்பு கல்குவாரி வந்து நடத்தப்பட்டு திரும்ப அது அது காலாவதி ஆன பிறகு மறுபடியும் கல்குவாரி நடத்துவதற்கு தான் இந்த கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த இடம் வந்து ஆதீன மடத்திற்கு சொந்தமான இடம். இந்த ஆதீன மடத்துக்கு சொந்தமான இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட அவங்களுக்கான அந்த கால அவகாசம் முடியுது. அந்த லீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒத்திகைக்கு எடுக்கக்கூடிய கால அவகாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட அவங்களுக்கு முடியுது. ஆனா இந்த இவங்க கல்குவாரிக்கு இப்போ அனுமதி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஐந்து வருஷம் வந்து லீஸுக்கு கொடுக்கணும். அப்போ ஆதீன மடத்துக்கு சொந்தமான இடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லீஸுக்கு முடியும் போது எப்படி இன்னும் ஐந்து வருடத்திற்கு இந்த கல்குவாரி அமைப்பதற்கு வந்து அனுமதி வழங்க முடியும்? ஆகவே இதுவே சட்டத்திற்கு புறம்பானது. இது மட்டும் இல்லாம இது அருகிலேயே இருநூறு மீட்டரில் காற்றாலை, நூறு மீட்டர்ல ஒரு இசக்கியம்மன் கோவில், இப்படி வரலாற்றுக்கு சின்னங்கள் எல்லாம் அந்த கல்குவாரி புலையன் அருகிலேயே இருக்குது. இப்படி பல விதிமீறல்கள் மீறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம வீடு கூட இருந்ததை கூட இந்த இருக்கன்துறையுடைய கிராம நிர்வாக அதிகாரி மறைச்சுதான் இந்த ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி முந்நூறு பக்கங்களை சமர்ப்பிச்சு தான் ஒரு கருத்து கேட்பு கூட்டமே நடத்தணும். ஆனா இங்க வெறும் நாற்பத்தஞ்சு ஆவணங்களை மட்டுமே சமர்ப்பிச்சு இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி இருக்கிறது. இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடத்துவதே முற்றிலும் தவறானது. அது மட்டுமல்ல, இதை உடனடியாக இந்த விஷயத்தை, அதாவது ஆவணங்களின் அடிப்படையில் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் வாயிலாக வழங்கப்பட்ட அந்த மனுவின் வாயிலாக எடுத்துக்கொண்டு தமிழக அரசு இந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்க கூடாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சிறு கனிம விதி சட்ட விதி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் அருகில ஐம்பது மீட்டர் தொலைவில் எந்த விதமான மயான சுடுகாடும் அமையக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சட்ட விதி சொல்லுது. ஆனா இந்த அறுநூற்றி பதிமூணு சர்வே நம்பர் இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சர்வே நம்பர் அறுநூத்தி பனிரெண்டுல பத்து மீட்டர் தொலைவில ஒரு சுடுகாடு இருக்குது.
இந்த சுடுகாடு இருக்கிறதுங்கிற விஷயத்தையே இந்த இருக்கன்துறை பகுதி ஒன்றில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி அப்படி ஒரு சுடுகாடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சான்றும் அவர் அளிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் இந்த கருத்து கேட்பு கூட்டமே இன்னைக்கு இங்க நடக்குது. அதனால விஓ கொடுத்த சர்டிபிகேட்டை சட்டத்திற்கு புறம்பா அவர் கொடுத்ததுனால இந்த கல்குவாரி நடத்தவே கருத்து கேட்பு கூட்டமே நடத்த முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்குவாரிக்கு பக்கத்துல தமிழ்நாடு மின்சார சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கல்குவாரி அமையக்கூடிய புல எண்ணில் இருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் எந்த விதமான காற்றாலையோ உயர் கோபுர மின் அதை என்ன கரண்டோ போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா அதையும் மறைச்சு இந்த கல்குவாரி அமையக்கூடிய சர்வே எண் அறுநூற்றி நாற்பத்தி மூணுல இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில இரண்டு காற்றாலைகள் இருக்குது. அதுவும் இந்த ஆவணங்கள்ல இருக்குது. அதையும் மறைச்சுதான் இந்த கல்குவாரிக்கு இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டம் இங்க நடக்குது. அது மட்டும் இல்ல, ஒரு தனிநபர் இடமா இருக்கலாம், இல்ல அரசுக்கு சொந்தமான இடமாக இருக்கலாம், கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு வண்டி பாதை இருந்தாலோ இல்ல நீர்வழி பாதை இருந்தாலோ கல்குவாரிக்கு அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லி சிறு கனிம சட்ட விதிகள் சொல்லுது. ஆனா அதையும் இங்க மறைச்சு கல்குவாரி புலையன் அறுநூத்தி பதிமூணு அறுநூத்தி நாற்பத்தி மூணு அந்த சர்வே நம்பர்ல இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு ஆழ்துளை கிணறும் இருக்குது, அதே போல ஒரு வண்டி பாதையும் இருக்குது. இதையும் மறைத்து இந்த ஆவணங்களை இங்க தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கல்குவாரி கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னா அரசு என்ன சொல்லுதுன்னா ஆயிரத்தி முன்னூறு ஆவணங்களை சமர்ப்பிச்சுதான் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லுது. ஆனா இந்த நடந்த இன்னைக்கு நடந்த கருத்து கேட்பு கூட்டத்துல வெறும் நாற்பத்தைந்து ஆவணங்கள் மட்டும்தான் சமர்ப்பிச்சு இந்த கருத்து கேட்பு கூட்டம் இங்க நடக்குது. இதுவே இந்த சட்டத்திற்கு புறம்பான இந்த கருத்து கேட்பு கூட்டம். அது மட்டும் இல்ல, கல்குவாரி அமையக்கூடிய புல எண்ணிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் நீர்நிலைகள், அதாவது குளமா இருக்கலாம் அல்லது நீர் தேக்கி நீர் தேக்கி வைக்கக்கூடிய இடமா இருக்கலாம், அது கல்குவாரி அமையக்கூடிய இடத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குன்னு சொல்லி இந்த சட்டம் தெல்ல தெளிவாக சொன்ன பிறகும் இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்திலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் ஒரு குளம் இருக்குது. அதையும் இந்த ஆவணங்கள்ல மறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்துல இருந்து ஐநூறு மீட்டர்ல முன்னூறு முதல்ல இருநூறு மீட்டர் தொலைவில எந்த விதமான ஆலயங்களோ அல்லது வீடுகளோ இருந்தால் கல்குவாரிக்கு அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திண்டுக்கல் மாவட்டத்துல கல்குவாரியில வைத்த வெடி விபத்துனால மூன்று பேர்கள் வந்து உயிரிழந்தாங்க. அதற்கு பிறகு மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிச்சு. அதாவது கல்குவாரிகள் இருநூறு மீட்டர் வீடுகளோ இல்லைன்னா அதாவது ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் குடியிருந்து தற்போது அது சிதிலமடைந்து உடைந்து இருந்தாலோ அது வீடாகத்தான் கருதப்படும் என தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த கல்குவாரி அமையக்கூடிய இடத்தில் இருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு இசக்கியம்மன் கோவில் இருக்குது. ஆனா அதையும் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஆவணத்துல காட்டாம அப்படி ஒரு ஆலயமே இல்லை அப்படிங்கிறத முற்றிலுமாக மறைச்சிருக்கிறாங்க. இப்படி சிறு கனிம சட்ட விதிகள் படியும் தமிழ்நாடு மின்சார வாரிய சட்டத்தின்படியும் எல்லாமே சட்டத்துக்கு விதிமுறைகளுக்கு மீறி ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டு இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது. ஆகவே இந்த ஆவணங்கள் அடிப்படையில், அதாவது சிறு கனிம சட்ட விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு ஒன்னின் கீழ் உள்ள பிரிவு என்ன சொல்லுதோ அதன்படிதான் ஒரு கல்குவாரிக்கு அனுமதி வழங்க வேண்டும். இந்த சட்டத்தின் படிதான் இந்த கல்குவாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இங்க கொடுக்க இங்க அனுமதி கேட்கக்கூடிய கல்குவாரி இந்த சட்ட விதிகளில் ஒன்று கூட பின்பற்றாமல் விதிமுறைகளை மீறி இருக்கிறது. ஆகவே இந்த கல்குவாரிக்கு அனுமதி வழங்க முடியாது, வழங்கவும் கூடாது என்று ஆழ்த்த திருத்தமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.